தகவல் தொழில்நுட்பத்தை முன்வச்சு நடைபெறும் இந்த மாபெரும் மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு தொழில்நுட்பத்துறை தகவல் துறையினுடைய அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை முதலில் நான் பாராட்டுகிறேன் மூணு தலைமுறையாக நாட்டுக்கு தொண்டாற்றி வரும் குடும்பத்துக்கு சொந்தக்காரர் அவர் இந்தியாவோட சிறந்த கல்வி நிறுவனங்களில் ஒன்றாக இருந்த திருச்சி என்ஐடியிலும் உலகத்தோட தலை சிறந்த கல்வி நிறுவனமான எம்ஐடியிலையும் படித்தவர் பல ஆண்டுகள் வெளிநாட்டில் படித்து வேலை செஞ்சிருந்தாலும் அங்கேயே தங்கிடாமல் தமிழ்நாட்டுக்கு திரும்ப வந்து இங்கேயும் தொழில் வர்த்தகம்னு ஒதுங்கிடாமல் அவரோட அப்பா தாத்தா மாதிரியே அரசியலில் பங்கெடுத்து தன்னுடைய அறிவாற்றலை தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர் அவர் நம்ம ஆட்சியில் முதல் ரெண்டு ஆண்டுகளில் நிதியமைச்சராக மிக சிறப்பாக செயல்பட்டு பல மாற்றங்களுக்கு வித்திட்டவர் மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் ராஜன் பழனிபெலாம் தியாகராஜன் அவர்கள் அவரை நான் ஐடி துறைக்கு மாற்றினேன் அவரை நான் மாற்றியதற்கு காரணம் ஐடி துறையிலும் நிதித்துறை போல மாற்றங்கள் தேவைப்பட்டது அவருடைய தலைமையில் தகவல் தொழில்நுட்பத்துறை மூலமாக தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சியும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பும் அதிகமாகும் நான் கொடுத்த பொறுப்பை அவர் சிறப்பாக செயல்படுத்துகிறார் என்பதற்கு இந்த மாநாடே எடுத்துக்காட்டாய் அமைந்திருக்கிறது அவருடைய பணி மேலும் சிறக்க வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன்